வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட் உள்ள இளங்கன்னு தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு பதினேழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டரும், palladam உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரும் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்குன்னு வச்சுக்கிறாங்க. அரசம்பட்டி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு வயசு ஆச்சுங்க. மண் பாருங்க, அருமையான செம்மண் பூமிங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரை எண்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளங்கன்று தோப்பாக தான் இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி வழித்தடம் இருக்குதுங்க. இது இது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க அதிகபட்சங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் தண்ணி வந்துருங்க. நம்ம தனியாக வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது கிணறு வெட்டி ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. ஆல்ரெடி வந்து ரெண்டு நாள் தண்ணி இருக்குதுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இளங்கன்னுக்கு வந்து இது போதுமானதுங்க. மரம் பெருசாகி காப்புக்கு வந்துட்டால் உங்களுக்கு பத்தாதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. ஒரு ஜோன் விட்டு ஒரு ஜோன் பாயிங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. ஒரு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலிஃப்ளவர் போட்டிருக்குறாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் வீடு இருக்குதுங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு தொலைவிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு செட் ஆகுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை எண்பது சென்ட்டுங்க. இந்த ரெண்டு எண்பதுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை எண்பது சென்ட்டுங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க.
இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero eight zero seven three seven zero nine seven. உங்கள்கிட்ட வந்து ஏதாவது லேண்ட் ஏதாவது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளவும். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.